அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. tamil எழுத்துகளில் முதல் எழுத்து ஆ என்பதாகும். அதுபோன்றே இந்த உலகத்தில் முதன்மையாக இருப்பவன் கடவுள். எனவே கடவுளை வணங்கி நம் செயல்களை தொடங்க வேண்டும். கற்றதனாலாய பயனன் கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். எவ்வளவு படித்திருந்தாலும் அறிவு இருந்தாலும் கடவுளை வணங்க வேண்டும். அவ்வாறு வணங்கவில்லை என்றால் படித்ததனால் எந்தவித பயனும் இல்லை. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். நமது மனமாகிய மலரில் தங்கியிருக்கக்கூடிய இறைவனை ஒவ்வொரு நாளும் நினைத்து வாழ வேண்டும். அவ்வாறு நினைத்து வாழ்ந்தால் மன நிறைவோடு நெடுங்காலம் வாழலாம். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. கடவுளுக்கு என்று விருப்பமும் கிடையாது, வெறுப்பும் கிடையாது. அப்படிப்பட்ட இறைவனின் திருவடிகளை வணங்குபவர்களுக்கு எந்தவித துன்பமும் கிடையாது. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. கடவுளின் புகழினை நாம் எப்போதும் விரும்பி கூற வேண்டும். அவ்வாறு கூறுபவரிடம் துன்பத்தை தரக்கூடிய எந்த வினையும் சேராது. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். கடவுள் ஐம்பொறிகளையும் அதனால் வரும் ஆசைகளையும் ஒழித்தவர். அப்படிப்பட்ட இறைவனின் திருவடிகளை வணங்குபவர்கள் பிறப்பு இறப்பு இல்லாமல் நிலைத்து வாழ்வார்.
தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. கடவுளுக்கு நிகர் கடவுள்தான். அப்படிப்பட்ட கடவுளின் திருவடிகளை வணங்காதவர்களின் மனக்கவலையை மாற்ற இயலாது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கடவுள் அறக்கடலாக விளங்குகின்றார். அவரின் திருவடிகளை வணங்காதவர்கள் அதர்மத்தினை நீக்கி, அதாவது கெட்டவைகளிலிருந்து தன்னை காப்பாற்றி கரை சேர இயலாது. கோளில் பொறியில் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்கா தலை. கடவுளுக்கு எட்டு குணங்கள் உண்டு. அப்படிப்பட்ட இறைவனை வணங்க வேண்டும். பார்வையில்லாத கண், கேட்காத செவி இருப்பது எப்படி பயனில்லையோ அதேபோல இறைவனை வணங்காத தலையிருந்தும் பயனில்லை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். கடவுளின் திருவடிகளை வணங்க வேண்டும். அவரின் அருளால்தான் பிறவிக் கடலை நீந்தி கடக்க முடியும். திருவடிகளை வணங்காதவர்களால் பிறவிக் கடலை கடக்க முடியாது. வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரற் பாற்று. இந்த உலகம் மழை நீரால் தான் வாழ்ந்து வருகின்றது. எனவே மழை நீரை வாழும் உயிர்களுக்கு உயிர் தரும் அமுதம் என்று கூறலாம். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூம் மழை. நாம் உண்ணும் உணவு மழை நீரால் தான் உற்பத்தியாகின்றது. மேலும் மழைநீர் நமக்கு உணவாகவும் பயன்படுகிறது.
விண் இன்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள் நின்று உடற்றும் பசி. கடல் சூழ்ந்தது இவ்வுலகம். இவ்வுலகில் இவ்வளவு நீர் இருந்தும் மழை இல்லாவிட்டால் பயிர்கள் விளையாது. உலகில் உள்ள அனைத்து உயிர்களையும் பசி நோய் வருத்தும். ஏரின் உழார் உழவர் புயலென்னும் வாரி வளங்குன்றிக்கால். மழை பெய்யாவிட்டால் எந்த விவசாயியாலும் உணவினை உற்பத்தி செய்ய இயலாது. எனவே மழை நம் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமானதாகும். கெடுப்பதூம் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. மழை பெய்யவில்லை என்றால் அனைவரும் மிகவும் துன்பப்படுவர். அவ்வாறு துன்பப்படுபவர்களுக்கு துன்பத்தை நீக்குவதற்கு மழையே துணையாக அமையும். விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பு அரிது. மழையினால் இந்த உலகில் பசுமை இருக்கின்றது. மழை பெய்யாவிட்டால் ஒரு புல் கூட முளைக்காது. எனவே எல்லா வளங்களையும் தருவது மழையாகும். நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகிவிடின். கடலில் உள்ள நீர் ஆவியாகி மேகமாகின்றது. அந்த மேகம் மழை தராவிட்டால் மிக பெரிய கடலும் வளம் குன்றிப் போகும். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. மழையினால்தான் மக்கள் வளமோடு வாழ்கின்றார்கள். மழை பெய்யவில்லை என்றால் வளம் இல்லாமல் போகும். அதனால் தெய்வ வழிபாடு நின்று போகும்.
தானம் தவம் இரண்டும் தங்காவியன் உலகம் வானம் வழங்காதெனின். மழையில்லாவிட்டால் பிறர்க்கு செய்யும் தானமும் தவமும் நின்று போகும். மழை பெய்தால்தான் செல்வம் பெருகும், தானம் செய்யவும் இயலும். நீரின்றி அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. மழையில்லாவிட்டால் இவ்வுலகில் வாழ இயலாது. மழை குறைந்தால் எல்லா தன்மைகளும் குறைந்து போகும். எல்லாவற்றுக்கும் ஆதாரம் மழையாகும்.
Pebbles Tamil.